Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ விஜயும் காவேரியும் பார்த்தோம் அப்படின்னா காவேரிக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்காக கிளம்புறாங்க. ரொம்பவுமே சுவாரஸ்யமாக அப்படியே எமோஷனலாக ரொமான்ஸாக ஒரு மாதிரி ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கிளம்பணும் அப்படிங்கிற விஷயத்தை பேசிட்டு இங்கே வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் அந்த மாதிரி ஸ்கேன் எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கங்காவை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும்போது பாட்டி கொஞ்சம் கோவப்பட்டு ஏன் அவங்க வீட்டுக்காரர் வரமாட்டாரா, அவங்க கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடுறாங்க. இதை அந்தாண்ட சாரதா கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அதை கேட்டுடுறாங்க. விஜயும் அதை பார்த்துடுறாரு. பாவம் அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. அடுத்து போய் காவேரி கங்கா கிட்ட சொல்லி கிளம்பும்போது இப்போ சாரதா வந்து இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நாங்கள் அப்புறம் போகிறோங்கும்போது இப்போ Vijay சாரதாவை கூப்பிட்டு தனியாக இந்த விஷயத்தெல்லாம் பேசி ஒரு அம்மா மாதிரி நீங்கள் இதை மன்னிக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பேசி சமாதானப்படுத்திடுறாங்க. இங்கே காவேரி கங்காவும் என்னாச்சோ ஏதாச்சோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மறுபடியும் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. வழக்கம் போல தான் பார்த்தோம்னா கா கா Vijay வந்து காவேரி கிட்ட செம்மையாக காமெடி கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு. பயப்பட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை விஷயமா. அந்தாண்ட பார்த்தோம்னா கங்கா கிட்ட சாரதா தண்ணி குடி அப்படி இப்படின்னு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் குழந்தைய பார்க்கணும்னு சொல்லும்போது கடைசியில் விஜயும் கூட்டிகிட்டு வந்து குழந்தைய காட்டுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ இந்த விஷயமா வெளியில் வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கா கங்கா பார்த்தோம் அப்படின்னாக்கா கண் கலங்கி நிற்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி கூட வந்து குமரன் இல்லை அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அவருக்கு ஒன்றும் ஆயிருக்காது, அவர் நல்லா இருக்கிறாரு, நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நிவின் தேடி போயிருக்கிறாருல குமரனை தேடி ஆ அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அப்படியே பேசிட்டு ஒரு மாதிரி சமாதானப்படுத்திட்டு அடுத்து அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. இப்போ பார்த்தோம்னா எல்லாரும் காரில் வராங்க. காரில் ரொம்ப ஜாலியாகவும் எமோஷ்னலாகவும் சந்தோஷமாகவும் என்ன குழந்தை பிறக்கும், குழந்தைக்கு எப்படி பே பார்த்துக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ் வாங்குறத பற்றி இப்படி ரொம்ப ஜாலியாக தான் அப்படியே பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா காவேரியோட அப்பா இருக்கார்ல சந்தானம், அவரை பற்றி பேசி கொஞ்சம் எமோஷனலாக பேசுகிறாங்க. இப்படியே இவங்கெல்லாம் ஜாலியாக பேசிட்டு வராங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது. ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் விஜய்க்கு வந்து ஐயப்பன் பேசுகிற அந்த மாதிரி ஆஃபீஸில் இஷ்யூ அப்படின்னு அந்த குரு அவங்கெல்லாம் உடனே ஆஃபீஸ்க்கு வந்து கார் நிற்கிது. இப்போ காவேரியும் விஜயும் காவேரியும் ஆஃபீஸில் இறங்கி வராங்க. முன்னாடி நிறைய பேர் கூட்டமாக நிற்கிறாங்க, பிரச்சனையாக பேசுகிறாங்க. நாங்கள் காசு கொடுத்து இந்த மாதிரி வீடு வாங்கினவங்க அப்படி இப்படின்னு Vijay கிட்ட பேசுகிறாங்க. Vijay வந்து அப்படியே யோசிச்சு நிற்கிறாரு, காவேரியும் யோசிக்கிறாங்க. விஜய்க்கு வந்து இப்போ தான் பிரச்சனை என்னன்னு தெரியுது. அந்தாண்ட பார்த்தா அன்பரசு இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆமதத்தில் அடுத்த பிரச்சனையை அன்பரசு இழுத்து விட்டாங்க. ஆனால் இப்போ Vijay வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையே அவருக்கு என்ன ஏதுன்னு தெரியுது. இருந்தாலும் அதை அப்படியே ஒரு மாதிரி சார்ட் அவுட் பண்ணிவிட்டு நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து அதாவது காவேரியோட இன்னொரு ஃபேமிலி வந்திருக்காங்களா முத்துமலர், அதில் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணா அவரும் வந்து பார்த்தோம்னா இன்ஜினியர் தானே, அதனால் வந்து அவரும் வந்து ஹெல்ப் பண்ணி இந்த கதைக்குள்ளார வருவார்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கதைக்குள்ளார கொண்டு வராங்களா இல்லை அவங்களுக்கு பின்னாடி வேறு எதுவும் ஸ்டோரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா சிந்து வேறு இருக்கிறாங்க. பார்க்கலாம் அந்த ஃபேமிலி சம்மந்தமாக எப்படி முடிவு எடுக்கிறாரு, அந்த அவங்கள கதைக்குள்ளார கொண்டு வராங்களா இல்லை இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வராரு. ஏன்னா இப்போ பார்த்தா நிவினும் அதே நேரத்தில் குமரன் ரெண்டு பேரை வந்து கதையிலேருந்து கொஞ்சம் அப்படி கட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா நம்ம டேரக்டர் வேறு ஏதோ ஒரு கதையை உள்ளே கொண்டு வர போகிறாருன்னு அர்த்தம். பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க, Vijay என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.